வணக்கம். அரசு பள்ளிகளில் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு வாரம் சம்பந்தமாக நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் செயல்பாடுகள் வந்து மேற்கொள்ள சொல்லியிருக்காங்க. இந்த செயல்பாடுகள் இரண்டாம் இடைத்தேர்வு வந்து நடந்தனால இந்த வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதில் ஆசிரியர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம மகிழ்முற்றம் சார்பில் இருக்கக்கூடிய ஒரு டீமோட பொறுப்பு ஆசிரியர் மாணவர் மனசு சம்பந்தமான விரிவான விளக்கத்தை வந்து காலை வணக்க கூட்டத்தில், அதாவது ப்ரேயரில் மாணவர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. மாணவர் மனசு அப்படின்னா என்ன, அதுக்கு மாணவர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக எடுத்து பேச சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மாணவர்கள் பாதுகாப்பு ஆலோசனை குழு அப்படின்னு சொல்லி ஒன்று அமைக்க சொல்லியிருக்காங்க. அதில் யாரெல்லாம் இருக்கணும் உறுப்பினராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் 2 பேர், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் 2 பேர் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் ஒருத்தர், அடுத்ததாக ஆசிரியர் அல்லாத உறுப்பினர் ஒருத்தர், வெளியாள் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்கள வந்து ஒருத்தர் உறுப்பினராக சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து பள்ளியில் இந்த விழிப்புணர்வு வாரத்தை வந்து செலிப்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டம் நடத்தி முடித்து நவம்பர் 29ஆம் தேதிக்குள்ளே சிஓக்கு வந்து ஹெச்எம்ஸ் வந்துட்டு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் மாணவர் மனசு பெட்டியில் இதுவரைக்கும் என்னென்ன கோரிக்கைகள்லாம் வந்திருக்கு, அந்த கோரிக்கைகள் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பேச சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சில விழிப்புணர்வு போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கிளாஸ் ரூம்ஸில் வந்து ஒட்ட சொல்லியிருக்காங்க. இதில் மாணவர்களுக்கு தேவையான அவசர உதவி எண்களோட விழிப்புணர்வு வசனங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த எமர்ஜென்சி நம்பர்கள் எல்லாத்தையுமே மாணவர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஃபோக்ஸோ ஆக்ட் பற்றியும் அதில் மாணவர்களுக்கு தேவையான அறிவுரைகளும் இடம்பெற்றிருக்கு. பாதுகாப்பற்ற சூழ்நிலையை மாணவர்கள் வந்து உணரும்போது அப்போ அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் அவங்க தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான தொலைபேசி எண்களையும் அவங்க வந்து அந்த போஸ்டர்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த போஸ்டர்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்குன்னு கேளுங்க, நான் அந்த பிடிஎஃபோட லிங்க்கை வந்து சென்ட் பண்ணிடுறேன். Thank you.